வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதிக்குரிய தினப்பலனை பார்க்கவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது திங்கள். இன்று சந்திரனாகப்பட்டவர் மிதுன ராசியிலே புனர்பூசம் நட்சத்திரத்தில் பகல் 12 மணி வரையும், அதன் பிறகு மிதுன ராசியிலே இருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகி கடகராசியிலே புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இரவு 7:30 மணி வரையும், அதன் பிறகு பூசம் நட்சத்திரத்தில் கடகராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது திரியோதசி திதி இரவு 8 மணி வரை, அதன் பிறகு சதுர்த்தசி பிறக்கின்றது. இன்றைய நாளாகப்பட்டது பிரதோஷம். இன்று நந்தி வழிபாடும் சிவபெருமான் வழிபாடும் செய்வது நல்லது. திங்கள் அன்று வருவதும் நன்மையான நாள், பிரதோஷ நாள். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை திங்களன்று நீங்கள் வணங்க வேண்டிய மகரிஷி என்று பார்க்கின்ற பொழுது பரத்வாஜ மகரிஷியை வணங்குங்கள். காலையிலே வெற்றிக்குரிய நாளாக அமையும். இனி உங்கள் ராசிக்குரிய பலனை பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரனாகப்பட்டவர் 3ஆம் இடத்திலும் பிறகு 4ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கின்றார். சந்திரனும் செவ்வாயோடு சேர்க்கையும் பிறகு ஆட்சியும் பெறுகிறார். குரு 2இலே, ராசியாதிபதி 3இலே, 10இலே சூரியன் புதன் என்கின்ற யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை மிக சிறப்பானது. லாபத்தில் சனியும் ஆட்சி. எனவே இன்றைய நாள் திங்கள் யோகத்துக்குரிய நாள். எனவே இன்றைய நாள் மனம் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்கும். காலையிலே உங்களுடைய எண்ணம் தெளிவாக என்றால் வெற்றியை அடைய வேண்டும் என்கின்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எனவே தொழில் வியாபாரத்தில் புதிய முயற்சியில் ஈடுபாட்டை காட்டுவீர்கள். வெற்றியை நோக்கிய உங்களுடைய எண்ணம் மகிழ்ச்சியான தன்னம்பிக்கையால் பெரிய அளவிலே கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகம் உற்சாகம், சுறுசுறுப்பு, பொழுதை உங்களுடைய எண்ணங்களுக்கான வெற்றியை மாற்றி காட்டக்கூடிய தன்னம்பிக்கை, உயர் அதிகாரிகளும் நட்பு. உன் மனதிலே சந்தோஷம் இருப்பதனால் குடும்பத்திலும் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், கணவன் மனைவிலே அன்பு. மொத்தத்தில் மேஷத்துக்கு மகத்தான வெற்றி இருக்கின்றது. புதிய முயற்சியில் ஈடுபடுங்கள். நன்மையான நாள் உங்களுக்கு. ரிஷபராசியை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்குரிய சந்திர பகவான் 2ஆம் இடத்திலும் பிறகு 3இலே சென்று ஆட்சியும் பெறுகிறார். முயற்சியிலே தைரியம் இருக்கும், துணிச்சல் இருக்கும், வெற்றியும் இருக்கும். ராசியாதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் பலமாக லாபத்தில் இருக்கின்றார். குருவால் பாதிப்பில்லை தற்பொழுது. எனவே உங்களுக்கு செயல்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய, மனதிலே உற்சாகமாக காரியத்தில் வெற்றியை நோக்கி ஈடுபட முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை கொண்ட தினம் உங்களுக்கு. தொழில் வியாபாரம் லாபத்தை கொண்ட நாள். உத்தியோகத்தில் உற்சாகமான சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நாள். ஆகையால் மொத்தத்தில் தொழில் வியாபார உத்தியோகத்தில் மேன்மை, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம், சுக்கிரன் பலமாக இருக்கின்ற யோகம் மிக நன்மையை கொடுக்கக்கூடியதனால் இன்றைய நாள் வெற்றி உங்கள் பக்கமே.
மிதுன ராசியை பொறுத்தவரை சந்திரன் இன்றைய நாளை பொறுத்தவரை பலமாக இருக்கின்றார். ராசியிலும் பிறகு இரண்டிலே சென்று ஆட்சியும் பெறுகிறார். மறைந்த புதன் நிறைந்த தனத்தையும் கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பிரதோஷமின்றி ஆகையால் சிவ வழிபாடு செய்யுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை செயல்கள் வேகமாகவும் முயற்சியிலே தைரியம் இருக்கும். தன்னம்பிக்கை கொண்ட முயற்சியிலே வெற்றிகளும் பெறுவீர்கள். எனவே தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கும். செயல்கள் வேகமாகவும் விவேகமாகவும் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மனம் உற்சாகமான முயற்சிகளை எடுப்பீர்கள். எனவே மொத்தத்தில் உயரதிகாரியும் நட்பு பாராட்டக்கூடிய தினம் இன்றைய நாள். சக ஊழியர்கள் பகமை காட்ட மாட்டார்கள். காரிய முயற்சியிலே ஜெயம் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம், மனதிலே மகிழ்ச்சி இருப்பதனால் குழந்தைகள் மீது அன்பை காட்டுவீர்கள். மொத்தத்தில் மகிழ்ச்சி கொண்ட தினம் மிதுனத்துக்கு இன்று. கடகத்தை பொறுத்தவரை ராசியாதிபதி ராசியிலே வந்து ஆட்சி பெறுகிறார் பகல் 12க்கு பிறகு. ஆகையால் இன்றைய நாள் முழுவதும் உங்கள் மனம் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் நடைபெறுகின்றது. மொத்தத்தில் இன்றைய நாளை பொறுத்தவரை கடகத்துக்கு உற்சாகம், கடமையை செய்வதிலே கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை. எனவே தொழில் வியாபாரத்தில் லாபம், உத்தியோகத்தில் உற்சாகமான மேன்மையான முயற்சியிலே புகழ் கிடைக்கும். அஷ்டம சனியால் தற்பொழுது பாதிப்பில்லை. 7ஆம் இடத்தில் கிரகம் இருப்பதினால் மொத்தத்தில் தொழில் வியாபாரம் லாபகரமாக இருப்பதனால் உங்களுக்கு மேன்மையான வெற்றியை கொடுக்கும். உத்தியோகத்தில் உற்சாகம், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய வெற்றி, குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், இவையெல்லாம் நன்மையை கொடுப்பதனால் உங்களுடைய கிழமையாகப்பட்ட திங்கள் என்பதனால் மகிழ்ச்சிக்குரிய நாள் இன்றைய நாள். சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் புனர்பூச நட்சத்திரம், குருவோடை நட்சத்திரம் பகல் பொழுதுல இருப்பதனால் வெற்றிக்குரிய நாள் உங்களுக்கு. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் இருப்பதும் சூரியன் ஆறிலே புதனோடு சேர்க்கின்ற புதன் ஆதித்ய யோகம் நன்மையை தருகின்றது. சனி ஏழிலே இருந்தால் ஆறிலே கிரகம் இருப்பதனால் கோச்சார வேதியில் பாதிப்பில்லை. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், லாபத்தில் செவ்வாய் இருப்பதனால் தொழில் வியாபாரத்தில் மிக லாபம். யோகாதிபதி செவ்வாய் உங்களுக்கு. அதே சமயத்தில் உற்சாகமான முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் இருக்கின்றவர்கள் செயல்கள் சிறப்பாக இருக்கும். மற்றவர்களும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். காரிய வெற்றியை பெறுவதனால் மனமும் துணிவாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பை அதிகரிக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். குழந்தைகள் மீது அன்பு மட்டும் காட்ட மாட்டீர்கள், பாசம் அதிகரிக்கும் இன்றைய நாள். எனவே மொத்தத்தில் சிம்மத்துக்கு யோகமும் மகிழ்ச்சியும் கொண்ட தினம் இன்றைய தினம். கன்னிராசியை பொறுத்தவரை லாபாதிபதியான சந்திரன் உங்களுக்கு 10லும் பிறகு 11லே வந்து ஆட்சி பெறுவதனால் இன்றைய நாளை பொறுத்தவரை மனம் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். செயல்கள் வேகமாக ஈடுபடுவீர்கள். வெற்றியை பெற முடியும் என்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். தொழில் வியாபாரம் லாபாதிபதி லாபத்தில் ஆட்சி பெறுவதனால் லாபம் கொண்ட தினம் இன்றைய நாள். புதிய முதலீடுகள் தைரியமாக செயல்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை எல்லாவற்றும் உங்களுக்கு நன்மையே. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம். சந்திரன் பலமாக இருக்கிறாரே ஆட்சி பெற்று, ஆகையால் மொத்தத்தில் மற்றவர்களும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். தொழில் வியாபார உத்தியோகம் இவ்வாறு என்றால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் சந்தோஷம், குரு ராசியை பார்ப்பதனால் மனதிலே தெளிவு, இவையெல்லாம் கன்னி ராசியை பொறுத்தவரை யோகத்தை பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இன்றைய நாள்.
துலாம் ராசியை பொறுத்தவரை சந்திரன் 9ல் இருப்ப பிறகு 12 மணிக்கு பிறகு 10ல் வந்து ஆட்சி பெறுவது சிறப்பானது. இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரன் பலமாக இருப்பதால் யோகமான நாள் இன்றைய நாள். புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள், வெற்றி இருக்கின்றது. இன்றைய நாளை பொறுத்தவரை சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது, சுக்கிரன் உச்சம் பெறுவதும் சனி உங்களுக்கு ஆட்சி பெற்றிருப்பதும் உங்களுக்கு நன்மையான நாள். புதன் 4இல் இருப்பது யோகம். எனவே உங்களுக்கான கோள்கள் சாதகமாக இருக்கிறார்கள். எனவே தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கும். சந்திரன் ஆட்சி பெறுவதனால் உங்களுக்கு இன்றைய நாள் மேன்மையான நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், மனம் இவை தெளிவு, இவையெல்லாம் பலத்தை காட்டுகிறது இன்றைய தினத்தை பொறுத்தவரை. குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதனால் கணவன் மனைவி உறவிலே அன்பு மட்டுமில்லாமல் பாசமும் இருக்கும். மற்றும் குழந்தைகளுடைய எண்ணங்களுக்கேற்ப உங்களுடைய செயல்களும் இருக்கும். அவர்களுக்கு வாங்கி கொடுப்பீர்கள் பரிசு பொருட்கள், அவர்கள் கேட்கின்ற பொருட்கள். மொத்தத்தில் துலாம் ராசிக்கு இன்றைய நாள் முழுவதும் சாதகமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்தவரை பகல் 12 மணி வரை தான் சந்திராஷ்டமம். அதன் பிறகு சந்திரன் உங்களுக்கு 9லே பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெறுகிறார். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை மனம் தெளிவாகவும் உற்சாகமும் இருக்கும். சூரியன் சந்திரன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது மிக மிக அற்புதமானது. அது உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம். இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு முக்கிய முயற்சிகளும் தைரியமாக எடுங்கள். மிகப்பெரிய நன்மையான நாள் விருச்சிக ராசிக்கு. சூரியனும் சந்திரனும் இவற்றில் சந்திரன் பௌர்ணமியை நோக்கி செல்கின்ற பலமான நாளாக உங்களுக்கு இருப்பதால் தொழில் வியாபாரம் மிக லாபத்தை கொடுக்கும். பெரிய முக்கிய முடிவுகளை இன்றைய நாள் தைரியமாக எடுங்கள், அவை மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்து உற்சாகம், சுறுசுறுப்பு, புதிய வேலை, புதிய வேலையிலே பெரிய வேலை கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இன்றைய நாளை பொறுத்த முயற்சி எடுங்கள், அது நல்ல விதமாக உங்களுக்கு முடியும். மொத்தத்தில் மற்றொரு ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். காரிய அனுகூலமான நாள் இன்றைய நாள். எனவே தைரியமான வெற்றி முடிவுகளை எடுங்கள், வெற்றி உங்கள் பக்கமே இன்றைய நாளை பொறுத்தவரை. தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சந்திரன் உங்களுக்கு பகல் 12 மணிக்கு பிறகு 8க்கு வரை, ஆனால் சந்திரன் 8ல் ஆட்சி பெறுகிறார். பொதுவாக சந்திரன் 8ல் இருக்கின்ற போது ராசிக்கு 7ஆம் இடத்திலே கிரகம் இருந்தால் சந்திராஷ்டம பாதிப்பில்லை. அவை கோச்சார வேதை அடிப்படையில் 7ஆம் இடத்திலே செவ்வாய் இருப்பதனால் பாதிப்பில்லை. ஆனாலும் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பெரிய முதல் செய்யும் கொஞ்சம் கவனம்தான் வேண்டும். திடீர் லாபம் இருக்கிறது இன்றைய நாளை பொறுத்தவரை 8க்குரிய அட்டமாதிபதி ஆட்சி பெறுவதனால். மற்றபடி பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களுக்கு சுறுசுறுப்பாக இன்றைய நாள் இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமாக ஈடுபடுவீர்கள். மனம் தெளிவாக இருக்கும். சந்திரன் சூரியன் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கின்ற நிலை பௌர்ணமியை நோக்கி சந்திரன் இருப்பதனால். இருந்தாலும் தொழில் வியாபாரத்தில் பெரிய முதலீடு தவிர்ப்பதனால். மற்றபடி தனுசு ராசிக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம் இவையெல்லாம் எந்த விதத்திலும் நன்மையான மகிழ்ச்சியை தரும். இன்றைய நாளை பொறுத்தவரை கவனம் வேண்டும், ஆனால் யோகம் இருக்கிறது.
மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் ஏழுக்குரியவர் ஏழிலே ஆட்சி பெறுகிறார். பகல் 12 முதல். அதுவும் இல்லாமல் ஆறிலே இருக்கின்றதும் பலம்தான். ஆறிலும் ஏழிலும் சந்திரன் இருப்பதனால் மனம் தெளிவாகவும் உற்சாகமாகவும் தெளிவான முடிவுகளையும் எடுப்பீர்கள். பெரிய முடிவுகள் எடுக்கின்ற வெற்றியும் இருக்கும். எனவே தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதும் ராசியை குரு பார்ப்பதும் மிக சிறப்பு. பொருளாதார முன்னேற்றம் இன்றைய நாள் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமான சுறுசுறுப்பான மனநிலை இருக்கும். தெளிவான முடிவுகளையும் எடுப்பீர்கள். மற்றவர்களின் ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். மொத்தத்தில் தொழில் வியாபார உத்தியோகத்தில் மேன்மை. குடும்பத்தை பொறுத்தவரை சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. ஒரு ராசியை பார்ப்போம் கோபமே வராது இன்றைய நாளை பொறுத்தவரை. மொத்தத்தில் மகர ராசிக்கு மகத்தான வெற்றிக்குரிய நாள் இன்றைய நாள். கும்பராசியை பொறுத்தவரை ஆறுக்குரிய சந்திரன் ஆறிலே ஆட்சி பெறுகிறார். அது உங்களுக்கு பலம். இன்றைய நாளை பொறுத்தவரை தைரியமான மனநிலை இருக்கும். செயல்களிலே வேகம் இருக்கும். ஜென்மசனி இருந்தாலும் மனதிலே குழப்பம் இருக்காது இன்றைய நாளை பொறுத்தவரை. ஆகையால் இன்றைய நாள் உங்களுக்கு பிரதோஷம், சிவ வழிபாடு செய்யுங்கள். ஏழரை சனியால் இருக்கக்கூடிய பாதிப்பு நிச்சயம் குறையும். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். முயற்சியிலே தைரியம் இருக்கும். செயல்களிலே சுறுசுறுப்பு இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்கள் பகமை காட்ட மாட்டார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை மேன்மை இருக்கின்றது. குடும்பத்தை பொறுத்தவரை சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசமே இருக்கும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை கும்பராசிக்கு கண்ணியமான வெற்றிகளும் மேன்மையான மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய தினம் இன்றைய தினம். மீன ராசியை பொறுத்தவரை சந்திரன் செவ்வாய் சேர்க்கை 12 மணி வரை, அதன் பிறகு ராசிக்கு சென்று ஆட்சி பெறுகிறார் கடகத்தில், அது பலம். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு இருக்கின்றது. இவையெல்லாம் பலத்தை காட்டுகின்றது. சூரியன் புதன் 11 இருப்பது சிறப்பு. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபார மேன்மையை பெறும். பிரதோஷம் சிவ வழிபாடு செய்யுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை சிறப்புக்குரிய நாளாக உங்களுக்கு அமையும். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும், மேன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, சந்திரன் ஆட்சி பெறுவதனால் மனதிலே தெளிவு, இவையெல்லாம் உங்களுக்கான மகிழ்ச்சியை தருகின்றது. குடும்பத்தை பொறுத்தவரை சந்தோஷம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, மேலும் எல்லாவற்றும் உங்களுக்கு மற்றவர்கள் ஒத்துழைப்பும் இன்றைய நாள் நன்றாக இருக்கும். மொத்தத்தில் மீனத்துக்கு இன்றைய நாள் மகத்தான வெற்றிகளை பெறுவீர்கள். எண்ணங்களும் மகிழ்ச்சியாக இருக்கும். இதுவரை நாம் இன்றைய தினத்துக்குரிய பலன்களை கண்டோம். இனி நாளைய தினத்து தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.